ஓம் சரவணபவ. கந்தனிருக்க கவலை எதற்கு? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பரங்குன்ற திருப்புகழ்ல இறுதி பாடல்களான 16ல இருந்து 20 வரைக்கும். பாடல் 16. பதித்த செம் சந்த பொன் குடம் நித்தம் பருத்து உயர்ந்து அண்டத்தில் தலைமுட்டும் பருப்பதம் தந்த செப்பு அவை ஒக்கும் தனபாரம் படப்புயங்கம் பல் கக்கு கடு பண் செருக்கு வண்டு அம்பு அப்பில் கயல் ஒக்கும் பருத்த கண் கொண்டைக்கு ஒக்கும் இருட்டு என்று இளைஞர்கள் துதித்து முன் கும்பிட்டு உற்றது உரைத்து அன்பு உவக்க நெஞ்சு அஞ்ச சிற்றிடை சுற்றும் துகில் களைந்து இன்பத் துருக்கம் அளிக்கும் கொடியார் பால் துவக்குணும் பங்க பித்தன் அவத்தன் புவிக்குள் என் சிந்தை புத்தி மயக்கம் துறக்க நின் தண்டை பத்மம் எனக்கு என்று அருள்வாயே. குதித்து வெண் சங்கத்தை சுரவு எற்றும் கடல் கறந்து அஞ்சி புக்க அரக்கன் குடல் சரிந்து எஞ்சக் குத்தி விதிர்க்கும் கதிர்வேலா. குலக் கரும்பின் சொல் தத்தை இபப் பெண் தனக்கு வஞ்சம் சொல் பொச்சை இடை குங்குகு குகுங் புங்கு குக்குகு குக்குங் குகு குகு தித்தி திதி தித்தின் திந்தி தித்தையென கொம்பு அதிர்த்து வெண் சண்ட கட்கம் விதிர்த்து திரள் குவித்து அங்கன் பொட்டு எழ வெட்டும் கொலை வேடர் தினைப்புனம் சென்று இச்சித்த பெண்ணை கண்டு உரு கரந்து அங்கு கிட்டி அணைந்து ஒள் திருப்பரங்குன்றில் புக்கு உள் இருக்கும் பெருமாளே. பாடலின் பொருள்: மார்பில் பதிந்துள்ள செவ்விய அழகிய பொற்கொடம் நாள்தோறும் பருத்து உயர்ந்து விண்ணில் தலையை முட்டவல்ல மலை யானையின் தந்தம் செப்பு ஆகியவைகளை அணிந்திருக்கும் விலைமாதர்களே. படத்தை உடைய பாம்பின் பற்கள் கக்கும் விஷம், பாட்டுகளை மகிழ்ச்சியில் பாடும் வண்டு அம்பு, நீரில் உள்ள கயல் மீனை ஒக்கும் பெரிய கண்கள், கூந்தலுக்கு ஒப்பான இருட்டு என்றெல்லாம் இளைஞர்கள் விலைமாதர்களின் அழகில் மயங்கி அந்த சிற்றின்பத்தில் கட்டுப்பட்டிருக்கும் பாவியாகிய பித்தன் பொய்யன் நான். இப்பூமியில் என்னுடைய மனதிலும் புத்தியிலும் உள்ள மயக்கத்தை விட்டொழிக்க.
உனது தண்டை அணிந்த தாமரை போன்ற திருவடிகளை எனக்கு என்று தந்து அருள்வாயோ? குதித்து வெண்ணிறச் சங்குகளை சுறா மீன்கள் மோதி எரியும் கடலில் ஒளிந்து பயந்து புகுந்த அசுரன் சூரனின் குடல் சரிந்து விழும்படியாக குத்தி அசைக்கும் ஒளி வீசும் வேலனே, சிறந்த கரும்பு போன்ற மொழியை உடையவளும் கிளி போன்றவளுமாகிய ஐராவதம் என்ற யானை மகளான தேவயானையிடம் மறைத்த சொல்லுடன் காட்டில் குங்கு குகு குங்கு குக்குங் குகு திதி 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 திந்தி தித்திய தேயன ஊது கொம்புகள் அதிர்ந்து ஒளி செய்ய பளபளக்கும் வலிமை பொருந்திய வாளை வீசி திரளாக குவியும்படி அந்த இடத்திலேயே பகைவரை அழிவுற வெட்டும் கொடிய வேடர்களுடைய திணை புனத்துக்கு போய் விரும்பிய பெண்ணாகிய வள்ளியை பார்த்து தன் உண்மையான உருவத்தை மறைத்து அங்கு நெருங்கிச் சென்று அவளை தழுவி பின்பு ஒளி வீசும் திருப்பரங்குன்றத்தை புக்கிடமாக கொண்டு அங்கு வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 17. பொறுப்பு உறும் கொங்கையர் பொருள் கவர்ந்து ஒன்றிய பிணக்கிடும் சண்டிகள் வஞ்ச மாதர் புயல் குழன்ற அம் கமழ் அறல் குளம் தங்கு அவிர் முருக்கு வன் செம் துவர் தந்து போகம் அருந்திடும் சிங்கியர் தருக்கிடும் செம் கயல் அறச்சிவந்த அம் கையில் அன்பு மேவும் அவர்க்கு உழன்று அங்கமும் அறத்தளர்ந்து என் பயன் அருள் பதம் பங்கயம் அன்பு உறாதோ. மிருத்து அனும் பங்கையன் அலறக் கண்ணன் சங்கரர் விதித்து எனும் கும்பிடும் கந்த வேளே. மிகுத்திடும் வன் சமணரை பெரும் தின் கழுமிசைக்கு இடும் செம்தமிழ் அங்கவாயா. பெருக்கு தண் சண்பக வனம் திடம் கொங்கோடு திரள் செழும் சந்து அகில் துன்றி நீடும் தினைப்புனம் பைம் கொடி தனத்துடன் சென்று அணை திருப்பரங்குன்று உறை தம்பிரானே. பாடலின் பொருள்: விலை மாதர்களுடன் இருக்கும் அந்த சிற்றின்பத்தில் நான் உழன்று உடலும் மிக தளர்வதால் என்ன பயன்? உனது திருவடி தாமரை என் மீது அன்பு கொள்ளாதோ? இரத்தலோடு கூடிய பிரமன், மலர்ந்த கண்களையுடைய திருமால், சிவபெருமான் இம்மூவரும் முறைப்படி எப்போதும் வணங்கும் கந்த பெருமானே, மிக்கு வந்த வலிய சமணர்களை பெரிய திண்ணிய கழுவின் மேல் ஏற வைத்து செந்தமிழ் ஓதிய வேதாங்க வாயனாகிய தேவாரம் பாடிய திருஞான சம்பந்தனே, பெருகிக் குளிர்ந்துள்ள சண்பகக் காட்டில் வாசனையோடு கூடிய திண்ணியதாயச் செழித்த சந்தனமும் அகிலும் நெருங்கி வளர்ந்துள்ள தினைப்புனத்தில் பசுங்கொடி போன்ற வள்ளியை சென்று மணக்க விரும்புவனே. திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கின்ற பெருமாளே. பாடல் 18. மன்றல் அங் கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல்மாதர் மண்டிடும் தொண்டை யமுது உண்டு கொண்டு அன்பு மிக வம்பிடுங் கும்பகண தனமார்பில் ஒன்றே அம்பு ஒன்று விழி கன்ற அங்கங் குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை. சிலம்புங் கனகத் தண்டையுங் கிண்கிணியும் ஒண்கடம் பூம்புனையும் உன் அடிசேராய். பன்றியங் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டை என்பு அங்கம் அணிபவர் சேயே. பஞ்சரங் கொஞ்சு கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பியெனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம் பொன்மலர்ச் செறிசோலை திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்குமுயர் தென்பரங்குன்றி லுறை பெருமாளே. பாடலின் பொருள்: வாசனை பொருந்திய அழகிய பூங்கொத்துகளின் மீது தெந்தனம் தெந்தனம் என்று ரீங்காரம் செய்து கொண்டு வண்டு கூட்டங்கள் தேனை உண்ணப் பார்த்து தொடரும்படியான நானும் விலைமாதர்களின் சிற்றின்பத்தில் மூழ்க சரீர மோக வசத்தால் குழைந்து போக வயிறு என்னும் மடுவில் விழுகின்ற அடியேனை சிலம்பும் பொன்னாலான தண்டையும் கிண்கிணியையும் அழகிய கடப்ப மலரையும் அணியும் உன் திருவடிகளில் சேர்ப்பாய். பன்றியின் அழகிய கொம்பையும் ஆமை ஓட்டையும் பாம்பையும் தேவர்களது பழைய எலும்புகளையும் தரிக்கும் சிவபெருமானின் பாலனே. கூட்டிலிருந்து கொண்டு கொஞ்சுகின்ற கிளிப்பிள்ளைகள் கூட்டின் முகப்பில் மீண்டும் மீண்டும் வந்து ஐங்கரன் விநாயகனாம் ஞான பண்டிதனின் தம்பியே என்று கூறி அழைக்கின்ற வயலூர் தலத்தில் வாசம் செய்யும் முருகனே. குன்றுகளில் வசிப்பவர்களாகிய வேடுவர்கள் முன்னாளில் கொடுத்த வள்ளி நாயகியாகிய பெண்ணை மணந்து கொண்டு வளர்ந்து ஓங்கிய செண்பக மரங்களின் பசும்பொன்னை ஒத்த மலர்கள் மிகுந்த சோலைகளால் சூழப்பெற்றதும் சந்திரனும் செஞ்சூரியனும் மேகமும் தங்கும்படி உயர்ந்ததும் ஆகிய அழகிய திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே.
பாடல் 19. வடத்தை மிஞ்சிய புளகித வன முளைதனை திறந்து எதிர்வரும் இளைஞர்கள் உயிர் மயக்கி ஐங்கனை மதனனை ஒரு அருமையினாலே வருத்தி வஞ்சக நினைவோடு மெல்ல மெல்ல நகைத்து நண்பொடு வரும் இரும் என உரை வழுத்தி அங்கு அவரோடு சருவியும் உடல் தொடு போதே விடத்தை வென்றிடு படைவிழி கொண்டும் உள்ளம் மருட்டி வன்பொருள் கவர் பொழுதினில் மயல் விருப்பு எனும்படி மடிமிசையினில் விழத் தொழில் தானே விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரை பதம்தனில் அருள் பெற நினைகுவது உளதோதான். குடத்தை வென்றிடு கிரி என எழில் தளதளத்த கொங்கைகள் மணிவடம் அணிச்சிறு குரக் கரும்பின் மெய் துவள் புயன் என வரும் வடிவேலா. குரைகரும் கடல் திரு அணை என முன்னம் அடைத்து இலங்கையின் அதிபதி நிசிசரர் குலத்தொடும் பட ஒருகணை விடும் அரி மருகோனே. திடத்தை எதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயில் கொடும் படை விடு சரவணபவ திரற்குகன் குருபரனென வருமொரு முருகோனே. செழித்த தண்டலை தோறும் இளகிய குடவளை குளம் தருதரளமும் மிகும் உயர் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. பாடலின் பொருள்: பல பொது மாதர்களின் விலைமாதர்களின் அழகில் மயங்கி அவர்களின் பொய்யான மனத்தை நம்பிய சிறியவனை, மோகத்தில் அவர்களுடன் இருக்கும் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதிய பித்து பிடித்தவனை, என்னை நறுமணம் வீசும் திருவடியில் சேரும்படியான திருவருளை பெற நீ நினைக்கும்படியான நல்ல விதி எனக்கு உள்ளதோ அறியேன். உருவத்தில் குடத்தையும் வென்று அழகான அணிகலன்களை அணிந்து கரும்பு போல் இனிக்கும் இளம் குரமங்கையாகிய வள்ளியின் கைப்பிடித்த என் அழகிய வேலனே. ஒலிக்கின்ற கரிய கடலில் அழகிய அணை என்னும்படி முன்பு அதை அடைத்து இலங்கைக்கு தலைவனான இராவணன் அரக்கர் கூட்டத்துடன் அழியும்படி ஒப்பற்ற அம்பை செலுத்திய இராமனாகிய திருமாலின் மருமகனே. மனத்திடத்துடன் எதிர்த்து வந்த அசுரர்கள் பொடியாக வேலாகிய உக்கிரமான படையை விட்ட சரவண பவனே. திறமை வாய்ந்த குருபரன் என்னும் பெயருடன் வந்துள்ள ஒப்பற்ற முருகனே. செழிப்புள்ள சோலைகள் தோறும் விளங்கும் வளைந்த சங்குகளின் கூட்டங்கள் ஈன்ற முத்துகள் மிக்கு பொலியும் சிறந்த திருப்பரங்குன்றம் என்னும் வளப்பமுள்ள நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் 20. வரைத்தடம் கொங்கையாலும் வளைப்படும் செம் கையாலும் மதர்த்திடும் கெண்டையாலும் அனைவோரும் வடுப்படும் தொண்டையாலும் விரைத்திடும் கொண்டையாலும் மருட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி எரிபடும் பஞ்சு போல மிகக் கெடும் தொண்டனேனும் இன்னல் படும் தொந்தல் வாரி கரையேற இசைத்திடும் சந்தப்பேதம் ஒழித்திடும் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சன் தன்னோடு துளக்க எழுந்து அண்டக்கோளம் அளவாகத் துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் போன்று மாறு சுடப்ப அரும் சண்ட வேலை விடுவோனே. செருக்கு எழுந்து உம்பர் சேனை துளக்க வென்று அண்டம் ஊடு தெளித்திடும் சங்கப்பாணி மருகோனே. தினைப்புனம் சென்று உலாவு குறத்தி இன்பம் பராவும் திருப்பரங்குன்றம் மேவும் பெருமாளே. பாடலின் பொருள்: சிற்றின்பத்தை கொடுக்கும் விலைமாதர்களின் வசத்தில் பட்டு தீயில் இடப்பட்ட பஞ்சு போல மிகவும் கெட்டுப் போகின்ற அடியனாகிய நானும் துன்பப்படும் வினை தொடர்புள்ள கடலிலிருந்து கரையேற இசையுடன் கலந்த பலவகையான சந்த ஒலிகளை எழுப்பும் தண்டைகள் சூழ்ந்த உன் திருவடிகளாகிய தாமரைகளை அருள் புரிவாயாக. தேவர்களுக்கு வஞ்சனை செய்த சூரன் இளைய கிரௌஞ்சன் என்னும் அசுரனோடு கலங்கி எழுந்து ஓட அண்ட கோளம் அளவும் அவர்களை துரத்தி முன்பு இந்திர லோகத்தை அழித்தவனாகிய சூரன் அழிந்து போகும்படி சுடுகின்றதும் மிகவும் உக்கிரமானதுமான வேலை விட்டவனே. வீம்புடன் போருக்கு எழுந்த தேவர்களின் சேனை கலங்கும்படி முழக்கம் செய்த சங்கேந்திய கையை உடைய திருமாலின் மருமகனே. தினை புனத்துக்கு போய் உலவுகின்ற குறப்பெண் வள்ளியின் இன்பத்தை நாடி பின் அவளை வணங்கிய திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்த பதிவில் திருச்செந்தூர் திருப்புகழை பாடல் வரிகளுடன் பொருளை பார்ப்போம். ஓம் சரவணபவ.